வாஸ்து கோலத்தில் நான் பார்த்தீங்கன்னா வாஸ்து படம் இருக்கும், வாஸ்து டிவைஸ் வச்சுருக்கிறாங்க. ஒரு பொம்மை பார்த்தா என்ன ஆகும் வாஸ்து அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். பொம்மை அந்த வாஸ்து கோலம் என்பது அந்த அமைப்புக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய பட்டன் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ எது எது தேவையோ அது எது தேவைப்படுற மாதிரி நம்ம ஆளுங்க அந்த காலத்தை சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். ஆந்தைக்குன்னு மிகப்பெரிய ஒரு புரிதல் இருந்திருக்கு. ஆந்தைக்கு வளர்த்துருக்காங்க, வீட்டில் இந்த மாதிரி பொம்மைகள் வச்சுருக்காங்க, படங்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இந்த இது வச்சுருக்காங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் கேட்டிருக்காங்க நிறைய பேர் ஆந்தை படம் வைக்கலாமா? நம்ம ஆந்தை படத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஓலைச்சுவடி குறிப்பு. வாஸ்து கோலத்தை இந்த ஆந்தை படம் நிறைவேற்றுகிறது. வாஸ்து கோலம் எப்படிப்பட்ட ஒரு வாஸ்து கோலமாக இருக்க வேண்டும்னா பாசிட்டிவ். ஸோ இது வந்து முதல் நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ். அதனால் இது நேரத்தில் இது வுட்டா வுட்லேயும் நான் பார்த்துருக்கேன், மெட்டலில் பார்த்துருக்கேன், படமாகவும் பார்த்துருக்கேன், பழைய ஓல்டு ஃப்ரேம்ஸில் பார்த்துருக்கேன். நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அரண்மனையில் வச்சுருக்காங்க. ஏந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கஜானா பெட்டிக்கிட்டே இதான் கேஷ் பாக்ஸ்னாக்கா அந்த கேஷ் பாக்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அவுல் படம் வச்சுருக்காங்க, இந்த ஆந்தையின் படம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து வாஸ்து கோலம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். எதை பார்க்கிறோமோ அது மைண்டில் ஒரு பாயிண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். எதை நினைக்கிறோமோ அது அதுவாக அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம எதை வந்து நினைக்கிறோமோ எழுதுகிறோமோ, அதனால தான் நியூமராலஜிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எது நினைக்கிறோமோ அதை எழுத சொல்லுவாங்க. ஸ்ரீராம ஜெயம் கூட பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தடவை எழுதுறது, ஆயிரத்தி எட்டு எழுதுறது, லட்சத்து தடவை எழுதுறது. காரணம், எதை நம்ம சரணாகதியோடு எழுதுகிறோமோ அது மூளையில் பதிய பதிய அது அதுவாகவே நடக்க தொடங்கும். ஏன்னா மூளை அதை அப்டேட் பண்ணிக்கிட்டு அதை செய்ய தொடங்கிவிடும். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லாஜிக். அதனால தான் கோயிலெல்லாம் சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா சும்மாலாம் வைக்கல. நம்ம ப சரணாகதியோடு உள்ளே போகும்பொழுது நம்ம வேண்டது போகும்போது பல விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா, அதை பார்க்க பார்க்க நமக்கு எதுக்கு வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகணுமோ அது அந்த பட்டன்ஸ்லாம் ஓப்பன் ஆகிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பழக்கத்துக்குள்ளே வர கை எழுத எழுத எல்லாமே மூளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, வாஸ்து கோலத்தில் நான் பார்த்தீங்கன்னா வாஸ்து படம் இருக்கும், வாஸ்து டிவைஸ் வச்சுருக்கிறாங்க. ஒரு பொம்மை பார்த்தா என்ன ஆகும் வாஸ்து அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். பொம்மை அந்த வாஸ்து கோலம் என்பது அந்த அமைப்புக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய பட்டன் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ எது எது தேவையோ அது எது தேவைப்படுற மாதிரி நம்ம ஆளுங்க அந்த காலத்தை சித்தரித்து வைத்திருக்கிறார்கள்.
ஸோ இது அறிவியலா இல்லை வந்து ஆன்மீகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்த ஒரு கலவை. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து, எனர்ஜி, மின்காந்த புவியியல் கோளம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட எலக்ட்ரோசிட்டிக்கும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் இணையான ஒரு சத்து இருந்தால் போதும், சவுண்ட் அண்ட் லைட்ஸ் இருந்தால் போதும், ஒரு புரிதல் இருந்தால் போதும், எல்லாமே சாத்தியம். சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அவுல், அதாவது நம்ம வந்து இந்த ஆந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் ஆந்தை படம் வைக்கலாமா, ஆந்தையோட உருவ சிலையை வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓல்டு ஆன்டிக், இதெல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு அரசன் அரசனாகப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க தூங்கி எழுந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவுல் இருக்கும். எப்படி நம்ம கழுத படம்லாம் நம்ம ஊரில் வச்சுருக்காங்க, அதுமாதிரி இந்த அவுல். அப்போ அவுல்னாலே ஆந்தை சத்தம்னாலே இருட்டில் கத்தும், ஆந்தை கத்தக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை, இந்த உருவத்தை பார்த்திங்கன்னா நிறைய உட்டு இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த பார்க்கும்பொழுது நடக்கக்கூடிய ராசி இருக்குது பார்த்திங்களா, அது தூண்டப்படுகிறது, லக் ஃபார்மேட் உருவாக்கப்படுது, நம்ம உடம்புல கொடுக்கக்கூடிய ஆறாக்கள் பெருக்கப்படுது. அதேமாதிரி நமக்குள்ளே ஏதோ ஒரு பாசிட்டிவ் உள்ளே உருது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அவுல், இந்த ஆந்தை படம், ஆந்தை சின்னம், இந்த மாதிரி விஷயங்கள். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில், இப்போ நேற்று இல்லை, முன்னாடியே இந்த ஆந்தை சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. சரி, பார்த்திங்கன்னா நல்ல நிறைய வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா ஆமை உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆமை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பொல்லாமை, தீண்டாமை, பல அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் சொன்னாங்க. அந்த ஆமை தான் உள்ளே வரக்கூடாது வீட்டுக்கு, இந்த ஆமை வந்துச்சுன்னா ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் அந்த ஆமையை வளர்த்துட்டு தான் இருக்கிறாங்க, குட்டி குட்டியாக நல்லா தான் இருக்காங்க. எதுக்காக அதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அதான் சொல்கிறேன் இல்லையா, பொறாமை, தீண்டாமை, பொல்லாமை, கொல்லாமை, இந்த மாதிரி பல ஆமை தான் உள்ளே வரக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுமாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் ஆந்தைக்குன்னு மிகப்பெரிய ஒரு புரிதல் இருந்திருக்கு. ஆந்தைக்கு வளர்த்துருக்காங்க, வீட்டில் இந்த மாதிரி பொம்மைகள் வச்சுருக்காங்க, படங்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இந்த இது வச்சுருக்காங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் கேட்டிருக்காங்க நிறைய பேர் ஆந்தை படம் வைக்கலாமா. நம்ம ஆந்தை படத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஓலைச்சுவடி குறிப்பு. இதுமாதிரி நிறைய விஷயங்கள், பெரிய பெரிய படம்லாம் அந்த காலத்தில் அரண்மனையெல்லாம் ஆந்தை படத்தை வச்சுருந்துருக்காங்க. உருவப்படமாக உருவப்படம் வழிபட்டே செஞ்சுருக்காங்க.
வழிபாட்டிலேயே இந்த உருவ சிலை இருந்திருக்கு. ஸோ அப்போது ஆந்தை சிலை வைக்கலாமா அப்படிங்கிறதுக்கு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வச்சுருக்காங்க. எங்களுக்கு ப்ரூஃபும் இருக்குது. ஸோ அதுமாரி இன்றைக்கி நிறைய கிடைக்கிது, வாங்கி வைக்கலாம். படமாகவும் கிடைக்கிது, வாங்கி வைக்கலாம். எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சோன்னே நேராக பார்க்குற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா ஹாலில் கூட வைக்கலாம். ஸோ இதுமாதிரி ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக பார்க்க பார்க்க ஆந்தையோடைய சொரூபம் என்னாகும், திருஷ்டியை வந்து அப்சர்வ் பண்ணிக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. அதோட கண் ஒரு டைனமோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது இழுத்துக்கிறதாகவும் அது வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்கும்பொழுது நம்மக்கிட்ட இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக சைக்காலஜிக்கலாகவே நமக்குள்ள இருக்கிற மைனஸ் வந்து டெமாலிஷ் ஆகிடுது, அது ப்ளஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்த ஒன்று ஆந்தை படம் வைக்கலாம், சிலையும் வைக்கலாம். ஆக நாம் எந்த அளவுக்கு அதை நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நம்பிக்கை இப்போ நேற்றில் ஆதி காலத்திலேயே இருந்திருக்கு. ஸோ அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுகள் நம்ம கூட கிடையாது, எல்லா நாடுகள்லையுமே இந்த ஆந்தை படத்தை ஆந்தையையும் வளர்க்குறாங்க. வெள்ளை ஆந்தை, கருப்பு ஆந்தைன்னு சொல்லி இது ஒரு போட்டி போட்டு பெரிய ஒரு உலகமே இருக்குது இந்த ஆந்தைக்குன்னு. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நிறைய பேர் கேட்டுக்கிறதுனால இந்த பதிவை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படி வைக்க வேண்டும்னா, சிலையாக இருந்தால் ஷோகேஸில் கூட வச்சுக்கோங்க, படமாக இருந்தால் நம்ம ஹாலில் மாட்டலாம், எழுந்திரிச்ச உடனே பார்க்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வாஸ்து கோலத்தை இந்த ஆந்தை படம் நிறைவேற்றுகிறது. வாஸ்து கோலம் எப்படிப்பட்ட ஒரு வாஸ்து கோலமாக இருக்க வேண்டும்னா பாசிட்டிவ். ஸோ இது வந்து முதல் நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ். அதனால் இது நேரத்தில் இது வுட்டா வுட்லேயும் நான் பார்த்துருக்கேன், மெட்டலில் பார்த்துருக்கேன், படமாகவும் பார்த்துருக்கேன், பழைய ஓல்டு ஃப்ரேம்ஸில் பார்த்துருக்கேன். நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அரண்மனையில் வச்சுருக்காங்க. ஏந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கஜானா பெட்டிக்கிட்டே இதான் கேஷ் பாக்ஸ்னாக்கா அந்த கேஷ் பாக்ஸ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த அவுல் படம் வச்சுருக்காங்க, இந்த ஆந்தையின் படம். அது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கவும் செய்கிறது, ப்ளஸ் ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து ரிசர்ச் பண்ணி அந்த காலத்துலேயே தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு வகையான எனர்ஜி இருக்குது. அதுமாதிரி ஆந்தைக்கு மைனஸை உருவாக்கக்கூடிய சக்தி உண்டு, ப்ளஸ்ஸை உருமாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. நம்மளை ஒரு பாசிட்டிவ்க்காகவும் ஒரு லக் ஃபார்மேட்டாகவும் மணி இன்க்ரீஸிங்காகவும் இந்த ஆந்தை சின்னம் பயன்பட்டிருக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டதுனால இந்த பதிவு உங்களுக்காக எடுத்து இது மாதிரி ஆந்தை இது இந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னா பழைய டிவைஸ், அதேமாதிரி பழைய ஃப்ரேம்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா அந்தந்த ரூமில் இருக்குது. நான் இதை மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ ஆந்தை படம் ஹால்லையோ இல்லை உங்களுக்கு முன்னாடியோ இல்லை ஃபினான்சியர்ஸ் இருக்கிற இடத்துலையோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஸோ எல்லா வகையான நன்மையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஆந்தை படம். ஸோ ஆந்தை படத்தை வைத்து வழிபடலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.